ராகுல் என்ன லஞ்சுப்பா?
மேம் தயிர் சோறு.
தயிர். ஆ, வெரி குட். பரவாயில்ல, நேற்று சொன்னேன் தயிர் அடிக்கடி கொண்டு வாங்கன்னு, ராகுல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டார். வெரி குட். தயிர், புடலங்காய், ஆ, ஸ்னேக் கார்ட். ஓகே, நீங்கள்? ஆ, ஸ்கூல் சாப்பாடு, எக்கு. ஓகே, நீங்கப்பா? ஆ, ஸ்வீட் பீ, வெரி குட். நீங்கப்பா?
கீரை சோறு மேம்.
ஆ, கிரீன்ஸ். நீங்கள்?
சண்டை சாதம்.
Egg rice, super. நீங்கப்பா?
Ma'am chicken குழம்பு, சிக்கன் மேம்.
ஓ, நீங்கள் காலையிலே சிக்கன் சொன்னீங்க. இங்கே பாரு, சிக்கனில் லிவர்லாம் இருக்குப்பா. லிவர்லாம் சாப்பிடுவீங்களா? பிடிக்குமா உனக்கு? Okay okay. ஆ, நீங்கப்பா?
மேம் ரசம் முட்டை.
ரசம், எக்கு, சூப்பர். நீங்கப்பா? Very good, very good. கீரை கொண்டு வந்திருக்காரு ஐயா, spinach, then sweet pea, very good. நீங்கப்பா? சாம்பார். வெஜிடபிளை காணோம், எல்லா வெஜிடபிள் உள்ளே இருக்கா? சரி சரி. நீங்கப்பா?
தயிர் சோறு.
தயிர் சோறு, ஊறுகாய், வெரி குட். நீங்கப்பா? சுண்டல் குழம்பு, very good. Chickpea, very good. நீங்கப்பா? புச்சம்மா? Lemon, egg and cabbage and carrot. அப்பா சூப்பர், வெரி குட். நீங்கள் அமிர்தாம்மா? டேமரன் ரைஸ், பிக்கிள், ஊறுகாய். நீங்கப்பா? Very good. Carrot, okay. அது இல்லாமல் வெரி குட். சுண்டல் ஏதோ கொண்டு வந்திருக்காங்க ஏதோ. ம், ஓகே. நீங்கள்? எக்கு, ரசம், சூப்பர். நீங்கள் என்ன நிறைய பேர் ரசமாக கொண்டு வந்திருக்கீங்க. நீங்கப்பா?
பருப்பு சோறு உருளைக்கிழங்கு.
டால் அண்டு பொட்டேட்டோ. நீ பொட்டேட்டோ அதிகமாக கொண்டு வர, நிறைய வெஜிடபிள் கலந்து கொண்டு வரணும். பொட்டேட்டோவோ நீ சாப்பிட்ற. நீங்கப்பா? ஆ, very good, very good. Egg கொண்டு வந்திருக்காங்க. நீங்கப்பா? சஷ்மிமா எக்கு கொண்டு வந்துட்டாங்க, வெரி குட். நீங்கப்பா? நீங்கள் டெய்லி மட்டன் ஏன்பா?
மேம் அக்காவுக்கு பாப்பா.
ஓ, அக்காவுக்கு டெலிவரி ஆகி பாப்பா பிறந்திருக்கு, அதனால தான் டெய்லியா நீ ஏதோ அங்கே கொடுக்கறது உனக்கும் சேர்ந்து சேருது, பூவோட சேர்ந்து நாரம் மணக்குது. சாப்பிடு சாப்பிடு, அடி அடி. சஞ்சனாமா? தயிர், சிப்ஸு வேண்டாம், வெஜிடபிள் கொண்டு வரணும் நாளைக்கு. ஓகேவா? ஓகே, சாப்பிடுங்கப்பா.